அசுரவேந்தே, ஒரு குரங்கு வந்து அட்டகாசம் செய்கிறது. அசோகவனத்தையே அழித்து வருகிறது.
ஓ, அந்த மதிகட்ட குரங்கை உயிருடன் பிடித்து வா. யாரடா நீ? எதற்காக இலங்கைக்கு வந்தாய்?
நான் கிஷ்கிந்தையின் மன்னர் சுக்ரீவனின் படைவீரன் அனுமன், தசரத மன்னரின் புதல்வர், ராமரின் தூதனாக இங்கு வந்திருக்கிறேன். அவர் பத்தினி அன்னை சீதையை தாங்கள் பலவந்தமாக கடத்திக் கொண்டு வந்து உங்கள் இலங்கையில் சிறை வைத்திருக்கிறீர்கள். அன்னை சீதையை சகல மரியாதையுடன் விடுவிக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் தாங்கள் போரில் பயங்கர விளைவுகளை சந்திக்க நேரிடும்.
உனக்கு இவ்வளவு துணிச்சலா? இந்த ராவணனையே மிரட்டுகிறாயா? இலங்கை வேந்தன் ராவணனிடமா சவால் விடுகிறாய்? வீரர்களே, இந்த வானரத்தை வதம் செய்யுங்கள்.
மன்னா, தூதனை வதம் செய்வது முறைகேடாகும். இவன் செய்த தவறுக்குத் தாங்கள் வேறு ஏதாவது தண்டனை கொடுங்கள். ஆனால் உயிரை பறிப்பது நம் குலத்திற்கே இழுக்காகும்.
ம், ஒரு குரங்குக்கு வால்தான் மிகவும் பிரியமானது அல்லவா? இந்த அறிவுகட்ட குரங்கின் வாலில் தீயை கொளுத்தி நகரை சுற்றி வரச் செய்யுங்கள். <laughs> வேடிக்கையாக இருக்கும்.
ஆ! <laughs> என்ன ஆயிற்று நண்பா? கண்டேன் அன்னை சீதையை. இலங்கையை எரித்துவிட்டு வந்தேன்.